வணக்கம். அதாவது Suriya forty ஃபோரோட டைட்டில் டீசர் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. டைட்டில் பேர் வந்து ரெட்ரோ. இந்த Suriya forty four அப்படின்ற படத்துக்கு பின்னாடியே மிகப்பெரிய ஒரு கதை இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி சுதா கொங்கரா தான் இயக்கிறதா இருந்துச்சு, அதான் புறநானூறு. சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால Suriya சாரால் அதை பண்ண முடியல. அதனால இப்போ சிவகார்த்திகேயன் பண்ணுறாரு. சரி ஓகே, அது தனிக்கதை. அதுக்கப்புறம் யார் இதை பண்ண போறா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது அப்போ தான் வந்தார் Karthik Subbaraj. Karthik Subbaraj படங்கள் அப்படின்னாலே ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ஆக்ஷனை கையாளுற விதமாக இருக்கட்டும், அந்த கதையை கையாளுற விதமாக இருக்கட்டும், அவருக்கான ஒரு தனி யூனிக்னஸ் வந்து வச்சிருக்கிறாரு. அதாவது ஆர்ட் சூசஸ் you அப்படின்ற ஒரு கோட்டையுமே அவர் ஃபாலோ பண்றாரு. இப்போ Suriya வும் Karthik Subbarajும் சேர போறாரு அப்படின்ற போது கண்டிப்பா அது கேங்ஸ்டர் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு லுக் ரிவீலிங் வீடியோ வந்து விடுறாங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா அந்த அமிதாப் மாமா அப்படிலாம் சொல்லி கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு the one அப்படின்னு சொல்லிட்டு Suriya வோட பர்த்டே எதுவுமே ஒரு வீடியோ விட்டாங்க. அதை பார்த்ததும் Suriya ஃபேன்ஸ்லாம் ரைட்டு, கங்குவாவோட நாங்கள் இதுக்கு தான்டா வெயிட் பண்றோம் அப்போல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இது கண்டிப்பா கேங்ஸ்டர் ஃபிலிம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நடுவில் Karthik Subbaraj போட்டு உடச்சு விட்டாரு, இது வந்து லவ் ஸ்டோரி அப்படின்ட்டு.
Suriya forty four is not a gangster film, it's a love story.
இப்போ அந்த டைட்டில் டீசர் பார்க்கும்போது கூட நமக்கு இது ஒரு லவ் ஸ்டோரியாக தான் தெரியுது. அதனால நிறைய ஆக்ஷனும் கலந்துருக்கு அப்படின்ற மாதிரி தான் அதுலேயும் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ டைட்டில் டீசரில் என்ன நேம் ரிவீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்ரோ அப்படின்னு தான் படம் பேர் வச்சிருக்காங்க. இந்த படம் பேருக்கு பின்னாடியே பல சிக்கல்கள் வந்துருச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் கல்ட்டுன்னு வைக்க போறாங்க, இல்லை தி ஒன்னு வைக்க போறாங்க, இல்லை படம் பேரே Suriya forty four தான் அப்படின்னு சொல்லிட்டு பல ரூமர்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஃபைனலாக ரெட்ரோ அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. டைட்டில் டீசரோட முதல் ஷாட்லேயே நம்ம Suriya சாரும் Pooja Hegdeவும் ஒரு கோயில் குளத்தடி படிக்கட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ Suriya சார் சொல்ற விஷயங்கள்ல இருந்து தான் அந்த கதையோட இதே ஆரம்பிக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த டைட்டில் டீசர் வச்சிருப்பாங்க. நான் இனிமே எந்த வம்பு தும்புக்கும் போல, கட்ட பஞ்சாயத்தும் பண்ணலை, எங்கள் அப்பா கூட நான் சேரலை அப்படின்ற பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அவர் ஒவ்வொரு விஷயமும் சொல்ல சொல்ல அப்போ பல ஷார்ட்ஸ் வந்து கண்ணு முன்னாடி வந்து போகுது. அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தா ரைட்டு, Suriya சார் எவ்வளோ கோவப்படுவார், இதுக்கு முன்னாடியா பின்னாடியா அப்படின்றதான் நமக்கு தெரியாது. ஆனால் எவ்வளோ கோவப்படுறாரு அப்படின்றதெல்லாம் வந்து அந்த நிறைய ஷார்ட்ஸ் வந்து காமிச்சிருக்காங்க. தம்மை கசக்கி போகிறதா இருக்கட்டும், ஒரு செவுத்த பலார்னு குத்துறாரு, செவுரே உடஞ்சு போகுது, ஏதோ நம்ம மின்னல் முரளியில் குத்துற மாதிரி. ஆனால் பல பவர் பஞ்சு அதில் இருக்கு போல. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கூட தொழிலுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே பல விஷயங்கள் வந்து ஜோஜு ஜார்ஜோட ஃபோட்டோஸ் வந்து காட்டுறாங்க. ஒரு ரத்த மலையில் நிற்கிறாரு, ரத்த மலையா இல்லை ரத்தத்தில் நனைஞ்சிருப்பை மலையில் நிற்கிறாரா அப்படின்றது தெரில. ஸோ ஒரு ஒரு கவுண்டர் சரி விட்டுருங்க. அந்த மாதிரியான ஷார்ட்ஸ் வந்து வருது. அதுக்கப்புறம் வந்து ஓப்பனிங்கில் ஒரு தீப்பெட்டி எடுத்து தம்ப தைக்கிற மாதிரியே பல ஷார்ட்ஸ் வந்து காட்டுது. ஒரு கேங்ஸ்டர் மாதிரியான ஃபீல் தான் அவரை பார்க்கும்போது கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு ஷார்ட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிரவுண்டு மாதிரி காட்டுறாங்க. அங்கே ரெண்டு டீம்ஸ் இருக்குது. அந்த ரெட்டு பிளாக்கு பச்சை அந்த மாதிரியான பல கலர்களில் ரெண்டு டீம்ஸ் வந்து நிற்கிறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஃபைட்டு, அதாவது அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏதோ பரிசு மாதிரி போல். அதை நடத்துகிற ஆளாக ஒருத்தரை காட்டுறாங்க. அவர் கடைசியாக தான் காட்டுறாங்க. அவர் நல்லா சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்காப்புல. அவர் யார் அப்படின்றது தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பல ஷார்ட்ஸில் பல கேரக்டரை வந்து ரிவீல் பண்ணுறாங்க. அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெயராம் சாரை ஒரு ஷார்ட்டில் காட்டுறாங்க. அவரோட லுக்கே வித்தியாசமாக இருக்குது. ஏதோ ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸில் காலகட்ட பீரியட் மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் பிரகாஷ் ராஜ் சாரை காட்டுறாங்க, அதுக்கப்புறம் நாசர் சாரை காட்டுறாங்க, அதுக்கப்புறம் கருணாகரன் அவர் இருக்காரு. அப்புறம் மலையாள ஆக்டர் சுஜித் சங்கர் அவரை வந்து காட்டுறாங்க. அவரு மலையாளங்களில் பல பெரும்படங்கள்ல வந்து நடிச்சுட்டு இருக்காரு, முக்கியமான கேரக்டர்ல நடிச்சுட்டு இருக்காரு. அவரை இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவரோட லுக்கும் சூப்பராக இருக்கு. இப்படி பல கேரக்டரை ரிவீல் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக Suriya சார் ஒரு கிளப்பில் ஒரு தம் அடிச்சுட்டு ஒரு மாதிரி கேங்ஸ்டர் ஃபீல்டில் வந்து உட்காந்துருக்காரு. அப்போ தான் டைட்டில் போடுறாங்க தி ரெட்ரோ அப்படின்ட்டு. இந்த டீசரில் இன்னும் முக்கியமாக கவனிச்சது Santhosh Narayanan ஓட பேக்ரவுண்ட் ஸ்கோரு. ஏன்னா அந்த லவ் ஃபீல் அதுக்கும் வந்து கொடுத்துருந்தாரு. அது ஒரு மாதிரி எமோஷ்னல் கனெக்டாக வர மாதிரியான அந்த மியூசிக் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபைட் சீக்வன்ஸ், அப்புறம் வந்து அந்த கடைசியில் இந்த ரெட்ரோன்னு காட்டும் போது அங்கே யூஸ் பண்ணியிருக்கிற டோன்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் வழக்கம் போல் இதுலேயும் அந்த ட்ரம்பட்டை வந்து அவர் விடலை, இதுலேயும் அவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஐயோ சாரி, முக்கியமான ஒருத்தவங்களை மறந்துட்டேன். ஆரம்பத்திலேருந்து கடைசி வரையும் காமிச்ச Pooja Hegde அவங்க எங்கேயுமே டயலாக் அப்படின்றது வந்து பேசலை. உடனே சோசியல் மீடியாவில் என்ன பரவலாக போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அவ்வளோதான், இந்த படத்தில் அவங்க ஊமையாக நடிச்சிருக்காங்க, அவ்வளோதான், இவங்களுக்கு டைலாக்கே கிடையாது அப்படின்ட்டு பல விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு டைலாக் இதில் இல்லாமல் இருக்கலாம், பட் படத்தில் இருக்கலாம். அப்படி ஊமையாக நடிக்க வச்சிருக்காரு அப்படின்னா என்ன இது அப்படின்றது தெரியல. பட் அவங்களுக்கான ஸ்கோப் இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வந்து முக்கியமாக காதலை நோக்கி தான் இந்த படம் நகருது அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொல்லியிருந்தார். இதில் பார்க்கும்போது ஃப்ளாஷ்பேக்கில் வர Suriya அந்த கட்டமீசெல்லாம் வச்சுட்டு ஒரு கேங்ஸ்டராக இருக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் மனம் திருந்தி அந்த லவ்வுக்காண்டி போராடுற மாதிரியும் தான் நமக்கு அந்த டைட்டில் டீசர் பார்க்கும்போது தெரியுது. பட் இது வந்து வெறும் டைட்டில் டீசர் தான். இன்னும் பட டீசர், பட ட்ரெய்லர், படமே பார்த்ததுக்கப்புறம் தான் Karthik Subbaraj என்ன எடுத்திருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகே, இந்த ரெட்ரோவோட டைட்டில் டீசர் எப்படி இருந்துச்சு அப்படின்றது வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, tata, bye bye.